அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து அரசு வேலைவாய்ப்பு பதிவுகள் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பதிவில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அறிவிப்பு தாங்க இது. டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணிக்கான ஒரு அறிவிப்பு ஏற்கனவே நியூஸில் வெளியிட்டிருந்தாங்க. இது மாதிரி போக்குவரத்து கழகங்களில் உள்ள காலி பணியிடங்கள் டிரைவர் கண்டக்டருக்கானது நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் இப்போ வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் மொத்தம் 8 போக்குவரத்து கழகங்களில் 25 மண்டலங்களில் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்பதற்கான டிரைவர் மற்றும் கண்டக்டர் அந்த போஸ்ட்டை நிரப்புறதுக்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்க 8 போக்குவரத்து கழகங்களில் இருக்க அந்த எந்தெந்த 8 போக்குவரத்து கழகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை மற்றும் திருநெல்வேலி. மொத்தம் இந்த 8 போக்குவரத்து கழகங்களில் இந்த அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. இங்கே உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புறதுக்கானது. பதவியின் பெயர் வந்து முதல்ல சொன்ன மாதிரி ஓட்டுநர் உடன் நடத்துனர். இதுதான் அந்த பணியிடத்துக்கு தான் நிரப்புறாங்க. மொத்த காலி பணியிடங்கள் 3274. அதிகபட்சமான வேகன்சி வந்திருக்கு. 3274 காலி பணியிடங்களும் ஒவ்வொரு போக்குவரத்து கழகங்களுக்கும் எவ்வளோ காலி பணியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். மாநகர போக்குவரத்து கழகம் சென்னைக்கு வந்து 364 காலி பணியிடங்களும், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை அதுக்கு வந்து 318 காலி பணியிடங்களும், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரத்துக்கு வந்து 322 காலி பணியிடங்கள். விழுப்புரத்தின் கீழே என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள் அடங்குங்க அந்த மண்டலம். அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணத்தில் 756 காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. கும்பகோணம் கழகத்துக்கு கீழே என்னென்ன வரும் அப்படின்னா மண்டலங்கள் கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை மற்றும் கரூர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம், அந்த மண்டலத்துக்கு கீழே சேலமும் தருமபுரியும் வருங்க. அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை, அதற்கு கீழே வர மாவட்டங்கள் மண்டலம் வந்து கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர். அதுக்கான காலி பணியிடங்கள் 344. சேலம்க்கு நம்ம பார்க்கல 486 காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. ஓகேங்களா. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரைக்கு வந்து 322 காலி பணியிடங்கள் இருக்காங்க. மதுரை மண்டலத்துக்கு கீழே வர ஊர் வந்து என்னென்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர். திருநெல்வேலிக்கு கீழே 362 காலி பணியிடங்களுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு கீழே உள்ள மண்டலம் திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி. இதாங்க இந்த 8 மண்டலங்களுக்கும் கிட்டத்தட்ட 3274 காலி பணியிடங்கள் ஓட்டுநருடன் நடந்த காலி பணியிடங்களுக்காக எடுக்கிறாங்க.
இதுக்கு நீங்கள் குறைந்தபட்ச வயது வந்து 24 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. அதிகபட்ச வயது பொது வகுப்பினர் 40 வயது பூர்த்தியாகாமலும், பிற்படுத்தவர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், சீர்மரபினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர், அதாவது BC, MBC, DNC, SC, ST இவங்கெல்லாம் 45 வயது பூர்த்தி ஆகாமலும் இருத்தல் வேண்டும். முன்னாள் இராணுவத்தினருக்கு பொது வகுப்பினர் ஓசி 50 வயது பூர்த்தியாகாமலும், மற்ற இதர வகுப்பினர் அதாவது BC, MBC, DNC, SC, ST 55 வயது பூர்த்தியாகாமலும் இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதாவது ஓசி கேண்டிடேட்ஸ் வந்து 40க்குள்ளேயும், அந்த BC, MBC, DNC, SC, ST 45 வயதுக்குள்ளேயும் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது முன்னாள் இராணுவத்தினரில் இருக்கிற ஓசி 50 வயதினரும் BC, MBC, DNC, SC, ST 55 வயதுக்குள்ளேயும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். தமிழில் பேசவும் எழுதவும் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது அவசியம் தமிழில் பேச படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த முக்கிய தகுதிகளில் செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் குறைந்தபட்சம் 18 மாதங்கள் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம், முதலுதவி சான்று, பொதுப்பணி உரிமை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம் 1/1/2025க்கு முன்னர் பெற்றதாக இருத்தல் வேண்டும். அந்த இது நீங்கள் பார்த்துக்கோங்க. லைசன்ஸோட இந்த அனுபவமும் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முக்கிய தகுதிகளை கொடுத்துருக்காங்க. அந்த அந்த டைமுக்கு நீங்கள் இருக்கணும். இதெல்லாம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது முடித்து தமிழில் பேச எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. உயரம் மற்றும் எடை. உயரம் வந்து குறைந்தபட்சம் 160 சென்டிமீட்டராகவும் எடை குறைந்தபட்சம் 50 கிலோகிராம் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் இருக்கணும். உடல் தகுதி தெளிவான குறைபாடுகளற்ற கண் பார்வை பெற்றிருத்தல் வேண்டும். எவ்விதமான உடல் அங்க குறைபாடுகள் அற்றவராக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாலை போக்குவரத்து நிறுவனத்திற்கு கீழே இதை நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்கள் குறைந்தபட்ச வயது 24 இருக்கணுங்கிறதையும் மறந்துடாதீங்க. மேற்கண்ட நிபந்தனைகள் படி பூர்த்தி செய்யும் விண்ணப்பதாரர்கள் அவங்களோட ஒரு வெப்சைட் இருக்குது, அரசு பஸ்ஸு அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் அவைலபிள் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க படிவம் 21/3/2025 1 மணி முதல் 21/4/2025 1 மணி வரைக்கும் தான் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். நாளைக்கு 21/3/2025 அதுலேருந்து அடுத்த ஏப்ரல் மாதம் 21/4/2025 அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அப்ளை பண்ணுறதுக்கான இணையதளம் தான் அரசு பஸ் tn.government.in அப்படிங்கிறது.
அவங்களுடைய இணையதளத்தை நாங்கள் ஸ்க்ரீனில் காட்டுறோம் பாருங்கள். www.arasubus.tn.government.in இதுதான் அந்த வெப்சைட்டு. இது வெப்சைட்டோட லிங்க்குங்க. இதில் போயிட்டு நாளையிலிருந்து அடுத்த 21/4/2025 வரைக்கும் நீங்கள் இந்த டிரைவர் கம் கண்டக்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த வெப்சைட்டுங்க. இதில் அப்ளை லிங்க் வந்து அவைலபிள் ஆகிடும் நாளைக்கு உங்களுக்கு 1 மணி போல். இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் நம்ம பார்க்கல, அதையும் பார்த்துடலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து என்ன அப்படின்னாக்க, எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு 590 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற இதர பிரிவினர்களுக்கு வந்து 1180 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷனை நாங்கள் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவங்க அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் இது ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் நாளையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இதில் எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அரசு வேலை தேடிட்டு இருக்க டிரைவர் கண்டக்டர் இந்த வேலை தேடிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த முக்கியமான தகவலை அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.